நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி எழுபத்தி இரண்டு அகவை நிறைவடைந்திருக்கிறது இதை மிக சிறப்பாக ஒவ்வொரு இடத்திலும் தமிழ்நாடு முழுக்க கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த நேரத்தில் அவருடைய இந்த பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கட்சியில் ஒரு அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் கூட இல்லாத நான் என்னுடைய குடும்பம் என் தாய் தகப்பன் அவருக்கு முன்னால் இருந்த என் தாத்தா பாட்டி முதற்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரிய குடும்பத்தில் வரக்கூடிய நான் இன்றைக்கு வாழ்த்துரைக்க வந்திருக்கிறேன் வீட்டிலே நான் என் அம்மாவிடமும் அப்பாவிடமும் உருது பேசுவேன் என்னை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய மொழி என் தாயின் மணிவயிறு எனக்கு தந்த தமிழ் மொழி என்னுடைய அப்பா என்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லுவார் யாருக்கேனும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாய் என்று சொன்னால் மனம் திறந்து சொல் உன் வார்த்தைகளில் அறம் இருந்தால் ஒருவேளை அது இறைவனால் ஆம் என்று அங்கீகரிக்கப்படும் இந்த வார்த்தையை சொல்லி ஒவ்வொருவருடைய பிறந்த நாளிலும் நீ பாராட்டு ஆனால் யாருக்கு அந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாள் என்பதில் கவனம் இருக்கட்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு மந்திரத்தை மந்திர சொல்லை எனக்கு சொல்லி தந்தார் ஏனென்றால் நாம் சொன்னால் அது பலித்துவிடும் அந்த பலிதமான அந்த வார்த்தையை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மனங்களிலெல்லாம் பெருந்தகப்பனாய் குடியிருக்கக்கூடிய நம்முடைய நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்பமை ஐயா அவர்களுக்கு தளபதி அவர்களுக்கு என் தந்தை சொல்லி தந்த அந்த மந்திர சொல்லை வாழ்த்தாக சொல்லுகிறேன் ஜியோ ஹசாரோ சால் ஹர் தின் கே ஹோ தின் பச்சாஸ் ஹசார் என்ன அர்த்தம் தெரியுமா நீ இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்க இந்த ஆயிரம் ஆண்டுகளின் ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆகுக என்று சொல்லுகின்ற அந்த மனம் திறந்த வாழ்த்தை நான் முதலமைச்சர் அவர்களுக்கும் செலுத்தி கொள்கிறேன் இவருடைய பிறந்த நாளில் இவ்வளவு திரளாக மக்கள் கூடியிருக்கிறீர்கள் எனக்கு முன்னால் பேசிய அமைச்சர் அவர்கள் திராவிட கழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியத்தினை வருங்காலத்தினை அவர்களுடைய செயல்பாட்டினை கணித்து சொன்னார் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டில் எப்படியெல்லாம் இந்த ஆட்சி புதிய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை நமக்கு தந்தார் நான் உங்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன் எதற்கு நீங்கள் கைத்தட்டுகிறீர்கள் என்பதில்தான் என் கவனம் இருந்தது நீங்கள் ரூபாய் மதிப்பை சொன்னவுடன் கைத்தட்டுகிறீர்கள் ஐம்பது கோடி என்றவுடன் கைத்தட்டுகிறீர்கள் இருநூற்றி எழுபத்தி ஒரு கோடி என்றவுடன் கைத்தட்டுகிறீர்கள் நான்காயிரம் கோடி பத்தாயிரம் கோடி என்றவுடன் கை தட்டுகிறீர்கள் ஆனால் நான் என் கவனமெல்லாம் எதில் இருந்தது தெரியுமா அந்த பணத்தை செலவழித்து இவர்கள் என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்கின்ற திட்டங்களின் மீதுதான் எனக்கு கவனம் இருந்தது நான் சொல்லுகிறேன் தமிழ்நாடு செய்த தவப்பயன் இந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இந்த நாட்டை அரசாண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற காரணத்தினால் இவ்வளவு சிறப்பான திட்டங்கள் நமக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன இது வெறும் கட்சிக்காக நான் பேசுபவள் இல்லை இந்த தமிழ்நாட்டின் இந்தியாவின் குடிமகள் என்கின்ற ஒரு மிக பெருமையில் நான் சொல்லுகிறேன் யார் நல்ல தலைவர் தெரியுமா நம்மை விட சிறப்பானவர்தான் நம் தலைவர் அப்படியானவராக அவரை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அவர் அளிக்கக்கூடிய திட்டங்களை நான் பார்க்கிறேன் அந்த மனிதர் தலைவராக இருந்து கொண்டு எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை நான் என்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்று சொல்லி சிறப்பான திட்டங்களை இந்த உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார் சாதாரண திட்டங்களா இவை புதுமை பெண் என்கின்ற திட்டம் சாதாரண திட்டமா நீங்கள் விடியல் போக்குவரத்து நீங்கள் ஏறி இறங்கலாம் எந்த பஸ்லையும் உங்ககிட்ட டிக்கெட் கேட்க மாட்டாங்க என்று சொல்லுவது சாதாரண திட்டமா வாகனங்களை கொடுக்கிறார்களே கையில் மடிக்கணினி கொடுக்கிறார்களே உங்களுக்கு தோ வச்சாரு வைச்சாரே இந்த ஜனவரி மாதம் தையல் மற்றும் கம்ப்யூட்டர் பயிற்சி சென்டர் இது ஒரு பேட்ச் முடிஞ்சிருச்சு இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்கிறோம் என்றால் என்ன பொருள் நான் இங்கே நிறுத்துறேன் இனி வருங்காலம் ட் என்பதற்காக சொல்லுகிறேன் நான் எப்பொழுதும் இத்தகைய தலைவர்கள் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் தளபதி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் இதிலெல்லாம் நான் என்னுடைய சிந்தனையை கொண்டு மேடை ஏறுவது வழக்கம் என்ன காரணம் என்றால் ஓட்டு கேட்பதல்ல என் நோக்கம் என் நோக்கம் என்ன என்றால் நான் உள்ளபடி சொல்லுகிறேன் இதோ என்னுடைய தாயார் நான் அழைத்து கொண்டு வந்தேன் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் சாட்சியாக சொல்லுகிறேன் இத்தகைய கூட்டங்களில் பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் நன்றி தெரிவிப்புதான் நான் நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மேடைகளுக்கு வருகிறேன் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி மட்டும் நமக்கு இல்லை என்றால் இந்த திராவிட தலைவர்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால் என்னை போன்றோருக்கு ஏது படிப்பு ஏது பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வாய்ப்பு இப்படிப்பட்ட சபைகளில் நின்று பேசக்கூடிய அற்புதமான சூழல் எப்படி அமையும் பெண் விடுதலை என்பதனை அடிப்படையில் விதைக்கப்பட்ட விதைக்கப்பட்ட மண் இந்த தமிழ்நாட்டு மண் அந்த பெண் விடுதலையால் பெற்ற கல்வி அறிவால் நின்று உலகமெங்கும் சுற்றி வருகின்ற ஒரு பேச்சாளராக பேராசிரியராக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன் மிக கவனம் என் அருமை தமிழ் உறவுகளே நான் ஒரு பத்து நிமிடம்தான் பேசுவேன் இந்த பத்து நிமிடத்தில் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மிக மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் இவர்கள் செய்து தரக்கூடிய வசதிகள் இருக்கு இல்லையா அது வசதிகள் கிடையாது இவர்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய இலவச திட்டங்கள் இருக்கு இல்லையா அது இலவச திட்டங்கள் கிடையாது இவர்களை போல் நான் கட்சி சார்ந்து சிந்திக்கவில்லை நான் இந்த மண் சார்ந்து சிந்திக்கிறேன் மக்களுடைய உரிமை சார்ந்து சிந்திக்கிறேன் சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தேன் அந்த புத்தகத்தில் நுழைவாயிலில் என்னை அதிர வைத்த ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வாக்கு மூலம் நான் படித்தேன் நான் அதை படித்து பல இடங்களில் பேசிக்கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு இதோ கடலென திரண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் இந்த கூட்டத்தில் இந்த கருத்தை விதைக்கிறேன் விதைத்தவள் தூங்கலாம் விதைகள் தூங்குவதில்லை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் புரிகிறதா என்று பாருங்கள் புரிய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் ஒரு தென்னாப்பிரிக்க மாபெரும் அறிஞன் தன் புத்தகத்தின் முகவாயிலில் இப்படி எழுதுகிறான் குரல் தனிமனிதர்களின் காதுகளில் ஒலிக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழும் என்றால் அந்த வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பேற்க வேண்டும் கூட்டத்தில் சத்தம் போட்டு பேசிவிட்டு போவதல்ல திராவிட கொள்கை நமக்கு கற்றுத்தந்த பாடம் பேசுகின்ற பேச்சிலே தெளிவு இருக்க வேண்டும் என்ன பேசுகிறோமோ அந்த பேச்சிற்கு பொறுப்பெடுக்க வேண்டும் அந்த பொறுப்புணர்வில் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அந்த தென்னாப்பிரிக்க கவிஞன் அறிஞன் அந்த புத்தகத்தின் நுழை வாயிலில் இப்படி சொன்னான் நான் அதிர்ந்து போனேன் உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான் என்று சொல்லி சொன்னது நான் நின்று அதிர்ச்சியானேன் அது எப்படி சைக்கிளில் தான் போயிட்டு இருந்தார் எங்கள் அப்பா நான் ஸ்கார்பியோ காரில் வந்து இறங்குறேன் என் மகன் பிஎம்டபிள்யூவில் போவான் அவன் மகன் லெம்போகினியில் போவான் அவனுடைய மகன் ஏஐ ஓட்டுகின்ற பெரிய ஒரு காரில் அவன் போகக்கூடும் இப்படித்தானே வாழ்க்கையின் வரலாறு இருக்கும் என் பேரனின் மகன் எப்படி வறுமையில் நடப்பான் என்று அந்த தென்னாப்பிரிக்கன் சொல்லுகிறான் திராவிடக் கொள்கையை சாதாரணமாக நினைக்கிறோம் அடிமைப்பட்டு உடைக்கப்பட்ட மனிதர்களின் ஓங்கி ஒலிக்கக்கூடிய கலக குரலுக்கு பெயர்தான் திராவிடம் நாங்கள் வீழமாட்டோம் மீண்டும் எழுந்து நிற்போம் எங்கள் உரிமைக்காக நாங்கள் போராடுவோம் என்று சற்று நேரத்திற்கு முன்னால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டோமே அந்த உறுதிமொழிக்கு பெயர்தான் திராவிடம் அந்த திராவிடத்தினுடைய அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த வாக்குமூலத்தை தருகிறேன் அந்த வாக்குமூலத்தில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான் என்று ஏன் அந்த அறிஞன் சொன்னான் அவர் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறான் இவர்கள் கையில் ஆட்சி மீண்டும் போக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் இந்த மூன்றாண்டுகளில் இந்த தமிழ்நாடு கண்டிருக்கக்கூடிய மாபெரும் முன்னேற்ற பாதையை ஒரு கல்வியாளராக மிக கூர்மையாக கவனித்தபடி இருக்கின்ற காரணத்தினால் நான் இதை சொல்லுகிறேன் கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு அரிய பாதையை தமிழ்நாடு கண்டு கொண்டிருக்கிறது அரிய திட்டங்களை கண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விழிப்புணர்வோடு நான் இதை சொல்லுகிறேன் உன் பேரனின் மகன் நடப்பான் என்று சொன்ன அந்த பேரறிஞன் ஐந்து காரணங்களை சொல்லுகிறான் மக்களை ஐந்து காரணங்களில் முதல் காரணம் சிரமமான சூழல் சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான் வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும் வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான் சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான் அப்படி என்றால் இந்த அரசு நமக்கு செய்யும் உதவி வசதியான சூழலை ஏற்படுத்துவதல்ல நம்மை வலிமைப்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன் இந்த அரசு நம்மை வலிப்படுத்தி கொண்டிருந்தால் வலிமைப்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்முடைய தலைமுறை தரையில் நடக்காது வானத்தில் பறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறும் என்பதற்காக பன்னெடும் காலம் தோற்கடிக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் இருந்து குரல் எழுப்பி ஒரு காட்டுப்பூ போல் எழுந்து நிற்கக்கூடிய இந்த தமிழ்நாடு இந்தியாவால் நிச்சயமாக கூர்ந்து கவனிக்கப்படுகிறது ஏன் அவ்வளோ துடிக்கிறாங்க தமிழ் மொழி இந்த தமிழ் மொழிதான் நாங்கள் எங்கள் உயிர் வாழ்கின்ற வரையில் இந்த தமிழ்நாட்டில் நிலைக்கும் என்று ஒரு தலைவன் போர்க்குரல் கொடுக்கின்றான் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் நேற்று காலை தினத்தந்தியில் வந்த செய்தி பையாஜி என்கின்ற ஆர் எஸ் எஸ் தலைவர் மரியாதைக்குரிய பையாஜி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார் மராத்திய மண்ணில் வாழ்வதற்கு மராத்திய மொழி தேவையில்லை என்று பேசியிருக்கிறார் அதற்கு பிறகு அவரை சூழ்ந்து கொண்டார்கள் அவர் அதை திரும்ப பெற்றார் என்பது செய்தி ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த வாக்குமூலத்தை அவர் தருவதற்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தது எது நாமும் ஹிந்தியை அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக இந்த தமிழ்நாட்டில் உள்ளே விட்டோம் என்று சொன்னால் இப்படி சொல்வார்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு தமிழ் பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லுகின்ற சூழ்நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் தமிழ் பேசினால்தான் அரசு வேலை தமிழ் எழுத படிக்க தெரிந்தால்தான் அரசு வேலை என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் இந்த இந்திய திருநாடு மொழியினால் உரிமை பெற்ற திருநாடு நம்முடைய மொழிதான் நம்முடைய உரிமை நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி வேண்டுமானாலும் படித்து கொள்ளுங்கள் ஆனால் அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக தமிழை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லுவதற்காகத்தான் நாங்கள் இந்தியாவிலேயே கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று சொல்லி இந்த உலகத்தில் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம் அந்த நிலை பின்னுக்கு போய்விடக்கூடாது என்றால் தமிழை ஒருபோதும் நாம் கீழே விட்டுவிட முடியாது என்கின்ற அரசியல் கொள்கை பெற்ற தலைவர் நம்முடைய குழந்தைகளுக்கு வேண்டும் தானே நம் தலைமுறைக்கு வேண்டும் தானே அவர் இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நலமோடு வாழ்ந்தால் தானே நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வீசும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் மிக குறிப்பாக நான் என் தமிழ் மக்களுக்கு சொல்ல விரும்புகின்ற விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இந்த இடத்துல நான் இதை ஏன் சொல்கிறேன் நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போது ஐயா ராஜகண்ணப்பன் மாண்புமை அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை கூட கீழே சிந்தி சிதற விடாமல் அவருடைய வார்த்தைகளை நாங்கள் கவனித்துக் கொண்டிருந்தோம் மாசு ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர்களுடைய ஒரு குறிப்பும் இல்லாமல் அவர் போடுகின்ற பட்டியலை மிக உன்னிப்பாக நாங்கள் கவனித்துக் கொண்டிருந்தோம் கவனம் கவனத்தோடு நாம் கேட்க வேண்டும் அப்பொழுதுதான் எப்பொழுது அறிவை தூக்கி பிடிக்க வேண்டும் எப்பொழுது உணர்ச்சியை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கின்ற வித்தியாசம் நமக்கு தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் உணர்ச்சி எசப்படக்கூடியவர்கள்தான் இப்படி சொல்லுகிறேன் கோபித்துக் கொள்ளாதீர்கள் செடியை வளர்ப்பவர்களை சுற்றி எப்பொழுதும் கூட்டம் கூடுவதே இல்லை மாசு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் திட்டத்தை ஏற்படுத்தி விதைகளை விதைப்பதற்கான திட்டத்தை ஏற்படுத்தினார் அரசியலை கடந்து நான் பார்க்கிறேன் அந்த நிழலில் என் பேர நிலைப்பாருவான் நீங்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த சூழல் இந்த நாட்டை வளப்படுத்தும் செடியை வளர்ப்பவர்களை சுற்றி கூட்டம் கூடுவதே இல்லை மரமாக வளர்ந்து நிற்பதை வெட்டி சாய்ப்பவர்களை பார்க்க கூட்டம் கூடுகிறது கவனம் பத்து லட்சம் பேர் போனாங்களாம் யாரோ மாநாடு நடத்தும் போது நான் உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன் கல்வியாளர்னா உண்மையா குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு ஆயிரம் ரூபா சம்பளம் அவனுக்கு குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு பேர் ஹீரோ அவர்களுக்கு கோடி ரூபாய் சம்பளம் உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு கேட்பாரு எங்க பெரியார் தாசன் நான் இல்லை யோசிச்சு பார்த்தா எங்கே பிறழுகிறோம் பாருங்க எதிர்ப்பதும் மழிப்பதும் தகர்ப்பதும் உணர்ச்சி வசப்படுபவை உணர்ச்சி வசமானவை அதனால் தான் அடுத்தவர்களை அடித்து வீழ்த்தும் கதாநாயகர்கள் பெரிதும் இந்த நாட்டில் ரசிக்கப்படுகிறார்கள் இவர்கள் சினிமாவில் நடிப்பவர்கள் இல்லை உண்மையான தலைவர்கள் இந்த நாட்டிற்காக திட்டம் போடுகின்றவர்கள் திட்டங்களை உருவாக்குபவர்கள் உருவாக்குவதை செயல்படுத்துகின்றவர்கள் செயல்படுத்துகின்ற தலைவர்கள் நமக்கு தேவையே தவிர வெறும் நம்மை உணர்ச்சி வசப்பட வைத்துக் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் நமக்கு தேவை இல்லை என்கின்ற இருபத்தி ஓராம் நூற்றாண்டை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறோம் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் ஒரு சிறிய வாக்கை மட்டும் உங்கள் மத்தியில் வைத்துவிட்டு ஐயா மாசு அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எல்லாரும் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க ஒன்பது மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும்னா சொல்லிட்டு தான் உட்காந்தர் என் பக்கத்தில் ஒரு செய்தியை மட்டும் சிந்தனைக்காக வச்சுட்டு போறேன் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டை போல ரசிகர்கள் இந்த உலகத்தில் எங்கேயும் கண்டுபிடித்து விட முடியாது சூப்பர் ரசிகர்கள் ஆனால் அவர்களுக்கு தெரியும் ஒருபோதும் அவர்கள் தன்னுடைய வீட்டு குடும்ப அடையாள அட்டையில் ரசிப்பவர்களை உறுப்பினர்களாக கொள்வதில்லை அவர்களுக்கு வித்தியாசம் தெரியும் எவ்வளோ வேணாலும் பேசுவாங்க ஆனால் ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட மாட்டாங்க என்று பேசுகின்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன் மிக கவனம் யார் நாம் எட்டு கோடி பேர் இருக்கிறோமே இவர்கள் ஒரு சிறு கூட்டம் தானே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த எட்டு கோடி பெண் பேர் நாங்கள் இருக்கிறோமே யார் நம் அடையாளம் எது நாம் எப்படி ஒருவரை அடையாளம் காண்பது யார் நம்மை ஆட்சி செய்ய வேண்டும் என்று எப்படி நாம் முடிவு செய்வது நீங்கள் போடுகின்ற ஒரு வாக்கு உங்கள் தலைமுறையை பாதிக்கும் என்கின்ற உணர்வோடு அந்த வாக்கை அளிக்கக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் தான் ஒன்றும் இல்லைங்க ஓஷோ ஓஷோ இருக்கார்ல தெரியுமா ரஜினிஷ் ஓஷோ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க ஏன் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறாங்க அவர்கிட்ட கேட்ட கேள்வி ஓஷோ சொன்ன பதில் என்ன தெரியுமா ரெண்டாவது பதில நான் சொல்ல மாட்டேன் அந்த தகுதி எனக்கு இல்லை நான் முதல் பதில ரெண்டு பதில் சொன்னார் அவர் இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்கள் மட்டும்தான் பழங்குடி மக்கள் என்று சொன்னார் இந்த தேசத்திற்குரியவர்கள் மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் தான் என்று சொன்னார் இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம் வித்தியாசமாகத்தான் இருப்போம் எங்களுடைய எல்லா வெளிப்பாடும் வித்தியாசமாகத்தான் இருக்கும் ஆனால் எம்முடைய பண்பாட்டையோ எம் மொழியையோ எம்முடைய நாட்டிற்கான அடையாளத்தையோ தகர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை படித்தவர்களோ படிக்காதவர்களோ ஆண்களோ பெண்களோ என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் எதிர்த்து நின்று நம் மாண்பை நம் மரபை நம் பண்பாட்டை காக்க தெரிந்த காரணத்தினால்தான் நூறு ஆண்டுகள் கழிந்தும் இன்னும் திராவிடம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இனியும் அதுதான் ஆளும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் மகாபாரதத்தில் அஞ்சு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க பஞ்சபாண்டவர்கள் அதில் பின்னால் ஒருத்தி போகிற அவ பேர் பாஞ்சாலி பாஞ்சாலிக்கு விற்குது உடனே நகுலன் ஓடிட்டான் தண்ணி எடுத்துகிட்டு வரத்துக்கு நகுலன் போய் அஞ்சு நிமிஷம் ஆச்சு ஆளை காணும் பின்னாலேயே சகாதேவன் போனான் அவன் போனால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு ஆளை காணும் அர்ஜுனன் சொன்னால் நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அவன் போனால் அவனையும் காணும் பீமன் சொன்னால் பாஞ்சாலியை பத்திரமாக பார்த்துக்கோ இதோ நான் போய் அந்த மூணு பேரையும் கூட்டிகிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அவளுக்கு விக்கல் அடங்க மாட்டேன் அவனும் போனால் அஞ்சு நிமிஷம் அழைக்கானோம் இப்போ திரௌபதிக்கு பயம் வந்துருச்சு தர்மனை பார்த்து கேட்டா சார் நான் போய் கூப்பிட்டு வரவா நாலு பேரையும் கம்மு நிறு உன்னால் தான் எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டுட்டு அப்புறம் பீமா வந்து நீ எங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறேன் உட்காரிங்க உட்காந்து தர்மன் போனார் இப்போ கேமரா தர்மன் பின்னால் போகுது தர்மன் போய்கிட்டே இருக்கான் அங்கே பார்த்தா அங்கே தான் குளம் மூணு நிமிஷத்தில் குளம் ஆனால் இந்த நாலு பயில்களையும் காணும் இந்த மாதிரி ஒரு மரம் இருக்கு அந்த மரத்தில் தொங்கிட்டு இருக்கிறானுங்க கீழே தண்ணி நாலு பேரையும் பார்த்தார் தர்மர் கீழையும் பார்த்தார் எதை எடுத்துகிட்டு போனால் சரி இப்போதைக்கு முதல்ல அவ இதுக்கு மயங்கி கிடக்குதுங்க அவன் உயிரோடு இருக்கிறான் முதல்ல கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடுத்துட்டு அப்புறம் இந்த பஞ்சாயத்தை பார்ப்போம் அப்படின்னு தண்ணி எடுக்கிறதுக்காக அப்படி குனிரார் பாரு நூற்றி எட்டு எக்ஷனின் கேள்விகள் வருது இது இந்த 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 பார்ட் வருது மகாபாரதத்துல அண்ணன் மாண்பமை உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியும் இது உக்காந்து தண்ணி எடுக்கும் பொழுது பாக்குறார் ஒரு அமானுஷ சூழல் இருக்கு தண்ணி அசையில அது மாயக்குளம் பக்கத்துல இந்த மாதிரி மரம் இருக்கு அந்த மரத்துக்கு மேல எக்ஷன் இருக்கான் என்ன மாதிரி யாராவது தண்ணி குடிக்க வந்தான்னா என் கிளாஸ்க்கு வர மாதிரி கேள்வி கேட்பான் பதில் சொன்னால் தண்ணி இல்லைன்னா மயக்க மடையை வச்சு தொங்கை விட்ருவான் பசிக்கும்போது சாப்பிடுவான் தொங்கை போட்டுட்ருக்கிறான் நாலு பேரையும் இவன் வந்தான் இவன் பார்த்தான் தண்ணி எடுக்கலாமான்னு யோசித்தான் கீழே பார்த்தான் மறுபடியும் என்ன ஒரு சூழல் சரியில்லையேன்னு பிறக்கும் பொழுது மேலேருந்து ஒரு இலை வந்து விழுது இப்படி இலையை பார்க்குறான் பார்த்துட்டே இருக்கும்போது இலை கலர் மாறுது செவப்பும் மஞ்சளுமா மாறுது கொஞ்ச நேரத்தில் அது தண்ணிக்கும் தரைக்கும் நடுவில் போய் உட்காருது தரையில் இருக்கிறது குருவி ஆயிடுச்சு தண்ணியில் இருக்கிறது மீன் ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில் ரெண்டுத்துக்கும் சண்டை ஒன்று ஒன்னு பிடிச்சி இழுக்குது அப்ப கேட்டான் கொஸ்டின் போர்க்களம் எக்ஷன் கேட்டான் தருமனை பார்த்து தர்மா சொல் எது வாழும் எதுவாழும் சொல் தர்மன் பார்த்தான் போர்ஸ் ரெண்டும் ஒண்ணு கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு தர்மன் ஒரு பதில் சொன்னாங்க அந்த பதில் மகிழ்ந்து எக்ஷன் நான்கு பேரையும் உயிரோடு தந்தான் பதினான்கு ஆண்டுகள் நீங்கள் இந்த காட்டில் உழவுகின்ற பொழுது உங்களுக்கு தண்ணீர் எடுக்காது என்கின்ற மிகப்பெரிய வரத்தை கொடுத்தான் அந்த பதில் எது அந்த பதில் இதுதான் இரண்டும் ஒன்றை ஒன்று போட்டு இழுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தர்மன் சொன்னான் தக்கது வாழும் தகாதது வீழும் நான் நம் எல்லோரையும் சேர்த்து சொல்லுகிறேன் ஒருவேளை நாம் எல்லோரும் திராவிடர்கள் மீனாக இருந்தால் நம்மை இழுப்பது குருவியாக இருந்தால் இழுத்துக்கொண்டு தண்ணீருக்குள் போவோம் இல்லை நாம் குருவி நாம் திராவிடர்கள் குருவிகளாக இருக்கிறோம் மீன் இருக்கிறது நம்மை தண்ணீருக்கு அழைக்கிறது என்றால் இல்லை என்று சொல்லிவிட்டு மீனை இழுத்துக்கொண்டு வானத்திற்குள் போவோம் ஏன் தெரியுமா எதை எது தோற்கடிக்குமோ தோற்கடிக்கப்பட்டது வெற்றி பெற்றதற்கு உணவாகிறது அதுதான் வாழ்க்கையின் சரித்திரமாக விளங்குகிறது ஒருபோதும் தோல்விக்காக போர்க்களத்திலே புறம் கொடாமல் நின்று ஜெயித்து வாழ்ந்த இந்த திராவிட பரம்பரை வருகின்ற காலங்களிலும் அதே வெற்றியை பெறும் என்கின்ற நம்பிக்கையோடு என் அண்ணனுக்கு என் தளபதிக்கு இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு அமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன் இல்லாண்டு பண்பாண்டு பாராண்டு வாழ்க நீர் பல்லாண்டு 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 என்று வாழ்த்தி அமைகிறேன் நன்றி வணக்கம்